Subash Timber Industries. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு மர கட்டில் பீரோ, தேக்கு மரத்தில் பண்ண எல்லா ஃபர்னிச்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபர்னிச்சர் ஷாப் எங்கே இருக்குன்னா நமக்கு வந்து Nagercoil இல் தான் பிரான்ச் இருக்குது. Nagercoil இல் பிரான்ச் இருக்குது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்குமே டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா நம்ம புதுசாக ரெடி பண்ண வந்து ஒரு டீக் சோஃபா செட்டு தான். Full and full wooden sofa செட்டும் அதுக்கப்புறம் ஒரு உட்டன் கட்டில் தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த கட்டில். இதோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன ஒரு உட்டன் சோஃபா செட்டு தான். இது வந்து ஒரு த்ரீ சீட்டர் ப்ளஸ் டூ ரெண்டு சிங்கிள் சீட்டர், அதுக்கப்புறம் ஒரு டீபாய். டீப்பாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது மூன்றரை அடி, மூன்றரை அடிக்கு ஒன்றே முக்கால் அடி வரும். ரொம்ப பெரிய அகலமான டீப்பா தான். நம்ம வந்து இது ஒரு பெரிய ஒரு பெரிய ஹால் உள்ள வீட்டுக்கு நல்லா போடலாம். ஏன்னா குசேன் நம்ம இதில் எதுவுமே வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் தான் பண்ணியிருக்கோம், டீ குட்டில் பண்ணியிருக்கோம். அதுவும் குறிப்பாக பெனின் டீக்கில் பண்ணியிருக்கோம். ஏன்னா இதோட லைஃபுங்கும்போது லைஃப் லாங் வாரண்டி இருக்கும். அதுக்கு ஒரு ஹேண்டில் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபுல் நம்ம வந்து மேட் ஃபினிஷில் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் வைஸ் நல்லா குவாலிட்டியான இதில் தான் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்க்குறது வந்து நம்ம ரெடி பண்ண பெனின் டீக்கில் ரெடி பண்ண ஒரு உட்டன் காட் தான். இதோட சைஸ் வந்து ஆறுக்கு ஆறரை சைஸு. இதுக்கு முன்னாடி இன்னொரு கட்டில் இதே மாதிரி ரெடி பண்ணோம். அது வந்து கஸ்டமருக்கு ரெடி பண்ணி சேல் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ போடுற ஒரு கட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் வந்து ஆறுக்கு ஆறரை சைஸு எல்லாம். இதோட லெக் திக்னஸ் வந்து அஞ்சுக்கு அஞ்சு லெக் திக்னஸ்ஸு. அதுக்கப்புறம் நம்ம இந்த போர்டு திக்னஸ், இதோட திக்னஸ் வந்து ரெண்டு இன்ச்சு திக்னஸ்ஸு. அப்படி படுக்கிற இடமும் ஃபுல்லாகவே தேக்கில் தான் வரும். இதில் இதோட வீடியோ வந்து நம்ம ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துருப்போம். ஆனால் வந்து வீடியோவில் சொல்கிறோம். ஏன்னா ஃபுல்லாகவே நமக்கு தேக்கில் பெனின் டீக்கில் தான் வரும் படுக்கிற இடமும். ஏன்னா அதோட பெனிஃபிட் என்னென்னா நம்ம வந்து லைஃப் லாங் வாரண்டி இருக்கும். இன்னும் ஒரு டைம் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு ப்ராடக்ட் கட்டில் வேற நீ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த கட்டிலோட ரேட் ப்ரைஸ், ஏன்னா எல்லாரும் கேட்குற ப்ரைஸ் தான், யாருமே ஒரிஜினல் ப்ரைஸ் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்ம இதோட ஒரிஜினல் ப்ரைஸு இந்த குவாலிட்டியில் வேறு எங்கேயுமே தர மாட்டாங்கன்னா நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ரெடி பண்ணுறோம் ரெடி பண்ணுறோன்னு வீடியோக்கு மட்டும் சொல்கிறதில்ல. நீங்கள் வந்து நீங்கள் நம்ம வீடியோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவிலே போட்டிருப்போம் ரெடி பண்ணுறது, ஒரிஜினல் ப்ராடக்ட்டு, ஒரிஜினலாக வுட் எப்படி இருக்குது, என்ன வுட்டில் ரெடி பண்ணியிருக்கோம், அது எல்லாமே போட்டிருப்போம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் ரூபாய் வரும். இந்த இதோட ப்ரைஸ் வந்து அறுபத்தையாயிரம் ரூபாய் வரும். இதில் நம்ம கஸ்டமர் வந்து கேட்டாங்கன்னா இப்போ நிறைய கஸ்டமர் சென்னையிலேருந்து வராங்க, மதுரையிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து வந்து பார்த்து அவங்கள்ட்ட ஆர்டர் தந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் இருக்கும். அதனால நம்ம ரெடி பண்ணியும் கொடுக்கோம். நம்மள்ட்ட அவைலபிள் ஸ்டாக் இருந்தாலும் வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அது நம்ம இது நீங்கள் கேட்டிங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி தரலாம். அதை விட நமக்கு இந்த ப்ராடக்ட் கம்மியாக தர முடியாது. நீங்கள் டிசைன் பார்த்தாலே போகிறோம், எல்லாமே ஹேண்ட் கார்விங் தான் பண்ணியிருக்கு. இதில் எதுவுமே மிஷின் கார்விங் கிடையாது. இந்த போர்டில் எல்லாமே மேலே மேலே வச்சு ஒட்டி தான் வச்சுருக்கோம். மேலே ஒட்டி ஜாயின் ஜாயின் பண்ணி ஒரு பெரிய டிசைனாட்டு காமிச்சிருக்கிறோம். ஏன்னா இதோட வேலை கூலி அதிகம். ஸோ அதனால தான் இந்த ரேட்டு சொல்கிறோம். ஸோ உடனே கஷ்டம் நீங்கள் பார்த்துக்கிட்டு என்ன ரேட் அதிகம் அப்படின்னு சொல்ல வேண்டாம். அதுக்கு அதுக்கேற்ற வேலைப்பாடு இருக்குது.
இதே நார்மலாக வந்து நமக்கு பேசிக்காக நம்ம காட்டுவோம், எங்களுக்கு ஒரிஜினல் டீக்கில் வேணும். இப்போ பெனின் டீக்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுக்கு அதே மாதிரி பனாமா டீக்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். குவாலிட்டியே சேம் தான், ஆனால் உட்டோட ரேட் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ ஒரு கட்டிலுக்கு வந்து பனாமா டீக்கில் இருபத்தி மூணாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, பெனின் டீக்கில் வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அது அந்த உட்டோட உட்டு மட்டும்தான், எவ்வளோத்துக்கு எவ்வளோ உட்டு கம்மியாக இதாகுதோ அதுக்கேற்ற ரேட் வரும். இப்போ பனாமா டீக்கில் பேசிக்கில் வந்து நமக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா அதை சொல்லிட்டு, பெனின் டீக்கில் வந்து பேசிக்காக ஒரு அஞ்சு காரைகள் கட்டில் குயின் சைஸ் கட்டில் இருபத்தி மூணாயிரம் ரூபாயும், கிங் சைஸ் கட்டில் முப்பதாயிரம் ரூபாயும் பனாமா டீக்கில் இருக்குது. பெனின் டீக்கில் குயின் சைஸ் கட்டில் இருபத்தாறாயிரம் ரூபாயும், கிங் சைஸ் கட்டில் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் பேசிக் மாடல் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட வந்து நிறைய கஸ்டமர் வந்து கான்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க. என்னென்ன கேட்குறாங்கன்னா, வெளியே உள்ள ச கடையிலலாம் வந்து தேக்கு கட்டில் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க, இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தராங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு குயின் சைஸ் கட்டில், கிங் சைஸ் கட்டில் இருபதாயிரம் ரூபாய்க்கு தராங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஏன்னா நம்ம நீங்கள் வந்து நான் எனக்கு சொல்கிறேன்னா, நம்ம கடைக்கு வந்து பாருங்கள், தேக்குலேயும் போடுறோம், அதேமாதிரி நல்ல குவாலிட்டி நல்ல திக்னஸில் போடுறோம். அதுக்கு அதனால தான் அந்த ரேட்டே சொல்கிறது. இல்லாமல் வந்து திக்னஸ் கம்மியாக கம்மியாக நம்மளும் ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்கலாம். இருபதாயிரம் ரூபாய்க்கே நம்ம கிங் சைஸ் கட்டில் கொடுக்கலாம். ஏன்னா அதுக்கேற்ற லெக் திக்னஸ்ஸு, சைட் பாரு, அடுத்து ஹெட் போர்ட் திக்னஸ்ஸு எல்லாமே கம்மி பண்ணி போடும்போது நமக்கு குவாலிட்டியும் கம்மியாகும், ரேட்டும் கம்மியாகும், எல்லாமும் கம்மியாகும். நம்ம திக்னஸை கூட்டி போடும்போது நமக்கு குவாலிட்டியும் நல்லாயிருக்கும், ப்ரைஸ் கொஞ்சம் கூடும். மற்ற நீங்கள் வெளியே கடையில் கம்பேர் பண்ணும்போது நம்ம கடையில் கம்மியாக தான் இது வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு என்ன ரீசன்னா சைடு எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நான் நம்ம வந்து அஞ்சுக்கு ரெண்டு சைட் பார் போட்டிருக்கோம். அதுக்கு ஒரு என்ன சைடும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நான் நாலு சைடுமே ஃபுல் க்ளோஸ்டு. என்ன இதுக்குள்ள மரம் மட்டுமே நமக்கு ஒரு பதினஞ்சு கனடிலேருந்து இருபது கனடி மரம் ஆகிருக்கு. ஸோ அதனால தான் அந்த ரேட்டு சொல்லியிருக்கோம். இல்லாமல் நம்ம வந்து ஒரு கட்டில் டிசைன் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம ரேட்டு சொல்கிறதில்ல. ஏன்னா அதுக்கேற்ற மரம் இந்த இதில் கட்டிலில் ஆயிருக்கு. ஏன்னா உள்ளே மட்டுமே அஞ்சுக்கு ரெண்டு பார், அது கீழே வந்து மூணு கொண்ட சட்டம், ரெண்டு கொண்ட சட்டம், அதுக்கப்புறம் மூணுக்கு ரெண்டு அப்படி எல்லாம் போட்டு நல்லா ஹெவி திக்னஸில் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் அந்த ரேட் ஆகுது. அது ஸோ கஸ்டமர் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த கட்டில் வாங்கணும், என்ன ரேட்டில் வாங்கணும், என்ன சைஸில் வாங்கணும், இடமா பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய இடம் நம்ம ப ஒரு இருபது முப்பது ஷோரூமோ கடைங்களையோ பார்த்துக்கிட்டு கூட நம்ம கடையில் வந்து, இல்லை நம்ம கடையில் வந்து எல்லா வீடியோஸில் எல்லாமே பார்த்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் வாங்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல பொருள் வாங்கணும்னு ஒரு மன நிம்மதியும் இருக்கும். எந்த ஒரு யார் கேட்டாலுமே ஒரிஜினல் டீ குட்டில் வாங்கியிருக்கேன்னு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த கட்டில் பார்க்குறேன்னா இது ஒரு குயின் சைஸ் கட்டில், ஆர்டருக்கு உள்ள கட்டில் தான். இது வந்து பேசிக் மாடல்லேருந்து அடுத்தது. ஏன்னா ஃபுல்லாக கார்விங் பண்ணி, ஏன்னா எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி வேறு இப்போ ஒரு ப்ளைவுட்டு மேலே டீக்கை ஒட்டி வச்சோம் அப்படி நம்ம வியாபாரம் பண்ணுறதில்ல. ஒரிஜினல் உட்டன் டீ குட்டில் இது போர்டு திக்னஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு போர்டு திக்னஸில் இந்த கார்விங் பண்ணியிருக்கோம், ஹேண்ட் கார்விங்கில் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரும் இதோட ப்ரைஸு. அதுக்கப்புறம் இந்த இதோட படுக்கிற இடமும் வந்து ஃபுல்லாக பலகையில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லாமே இப்போ ஃபுல்லாகவே டீக். இங்கே நம்ம கடை ஷாப் என்னன்னா ஒரு டீக் கேலரி மாதிரி தான். இதில் வேறு உட்டும் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இவன் பனாமா பெனின் தவிர வேறு இது இப்போ இப்போ டீக்லேயே வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. பனாமா டீக், பெனின் டீக், நைஜீரியா அல்கே, அதுக்கப்புறம் நமக்கு வெரைட்டி ஒரு நாற்பது வெரைட்டி இருக்குது. ஸோ நம்ம நம்ம ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுற டீக் மட்டும் தான் சொல்கிறோம். ஸோ நம்ம இப்போ ரொம்ப யூஸ் பண்ணுற பனாமா அண்ட் பெனினை யூஸ் பண்ணுறோம். இதே மாதிரி நீங்கள் பீரோ பீரோ பார்த்தீங்கன்னாலும் இப்போ எல்லா வீடியோலுமே இந்த பீரோ தான் காமிச்சிட்டு இருக்கேன். ஆனால் நான் கஸ்டமர் எவ்வளோ கஸ்டமருக்கும் நம்ம எல்லாம் காமிக்கிறோம். ஆனால் அவங்க தரது வேறு தான் ஆர்டர் தராங்க. ஏன்னா அவங்க ஒரு நெட்டில் ஒரு மாடல் பார்த்துக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு நம்மள்ட்ட டீக் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படி தான் போடுறோம். ஆனால் சைஸ் வந்து இது வந்து மூணே காலுக்கு ஆறரை வரும் சைஸு. நம்ம உள்ளே நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ டிஃப்ரெண்ட்டாக இப்போ இதில் வேறு என்ன ஃபோட்டோஸோ என்ன டிசைன்ஸோ அனுப்புனாலும் நம்ம ரெடி பண்ணி தந்துடும். உள்ளே ஃபுல்லாக டீக்லேயே தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த பீஸுமே வேறு வராது. என்ன விஷயம்னா நிறைய கஸ்டமர் சொல்கிறேன்னா இவ்வளோ பொருள் நீங்கள் டீக்கில் போட்டுட்டு லாக்கு அந்த விஷயம்லாம் ஏன் கம்மியாக போடுறீங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். சில கஸ்டமர் வந்து ஏன்னா டீக்கிலே ரேட்டு கம்மியாக வேணும்னு கேட்பாங்க. அப்போ டீக்கில் போட்டுட்டு இந்த ப்ராடக்ட் போடுறோம். ஆனால் ஏன் நீங்கள் கஸ்டமர் வேறு கஸ்டமர் பிராஸில் போடணுமா இல்லை எஸ்எஸ்ல போடணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பிராஸில் எஸ்எஸ்ல நம்ம போட்டு தந்துடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைசேஷனில் ஒரு தேக்கு ஃபர்னிச்சர் எவ்வளோத்துக்கு எவ்வளோ கிளியராக இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு தந்துடலாம். டைனிங் டேபிள், ஏன்னா நிறைய கஸ்டமர் கட்டில் பீரோ மட்டும் தான் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்கன்னா இல்லை கட்டில் பீரோ பண்ணுற கட்டில் பீரோ இல்லாமல் டைனிங் டேபிள் வா நம்ம சோஃபா செட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். டைனிங் டேபிள் முக்கியமாக என்ன மேலே போடுற இதுவும் டீக்கில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் விரிசல் விழுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது வரைக்கும் விரிசல் அப்படி எதுவுமே எந்த இதுவுமே வராது. ஏன்னா நல்லா காய வச்சு பண்ணோன்னா அப்படி எதுவுமே வராது. அப்படி எதுவும் வந்தாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இது வரைக்கும் அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அப்படி ஏதாவது வந்தாலுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் என்ன சோஃபா செட்டு. சோஃபா செட் வந்து ஏன்னா சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன சைஸு டிசைனு கஸ்டமர் என்ன சைஸ் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ என்ன நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சைஸ் இப்போ அன்சைஸு ஒரு ஏழுக்கு ஏழு இல்லை ஒரு எட்டுக்கு எட்டு சைஸில் எங்களுக்கு கட்டில் வேணும். பீரோ வந்து த்ரீ டோர் பீரோ வேணும், டபுள் டோர் பீரோ வேணும், என்ன கேட்டாலும் நாங்கள் ரெடி பண்ணி தந்துடுவோம். இன்னொரு விஷயம் என்ன, ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிவிடுவோம். ஏன்னா பாலிஷ் பண்ணி ஃபோட்டோ அனுப்ப மாட்டோம். பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ள ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். நம்ம சேனல் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் ஒரு கஸ்டமர் நீங்கள் ஆர்டர் தந்துக்கிறீங்கன்னா அவங்களுக்கு பாலிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளது அந்த கஸ்டமருக்கும் காட்டும். அதேமாதிரி நம்ம வீடியோவிலும் வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய இன்னும் கொஞ்சம் நல்ல மாடல் டிசைனாக உள்ளது எல்லாமே நம்ம இதில் வந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தேக்கிலே வந்து நிறைய ஃபர்னிச்சர் டீட்டெயில்ஸு என்ன வேணாலும் தெரியும். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் முழுசாக நம்ம வீடியோ பார்த்த எல்லா கஸ்டமரு சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி.